அப்படியே வாக்கிங் வந்துடுறேன். ஒய்எம்ஆர்பட்டி அப்படிங்கிற திண்டுக்கல் பகுதியில் அந்த கரெக்டாக அந்த குளம், அந்த குளத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அம்சமான ஒரு கடை. பார்த்தீங்கன்னா கடையினோட பேர் கிஃப்டி பேக்ஸ் அப்படின்னு இருக்குது. இது எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம எஸ்எம்பிஎம் ஸ்கூல் பக்கத்தில் தான் இருக்குது. அந்த குளத்துக்கு நேர் ஆப்போசிட்டில் எல்லா வகையான பொருட்களையும் அவங்க வச்சுருக்காங்க. நம்ம வீட்டுக்கு தேவையான பர்த்டே ஃபங்க்ஷன், சடங்கு, காது குத்து, உங்களுக்கு என்ன வேணுமோ எல்லா பொருளையும் ஒரே ஒரே இடத்துல நம்மளால் பார்க்க முடியும். கீ செயின்லேருந்து சாமி படங்கள், மாலை, தோரணம், உள்ள கடைக்குள்ளே வந்தாலே ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான வைப்ஸ். சாமி படங்கள்லேருந்து எல்லாமே விலை விலை மலிவாக தரமான வடிவத்தில் இவங்க கொடுக்குறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியுது, அம்பாள்லாம் வச்சுருக்காங்க. நாளைக்கு கொலுவுக்கு வேணும்னா கொலு செட்டிலேருந்து எல்லா பொருளுமே இங்கே வச்சுருக்காங்க. பேக் ஐட்டம், அப்புறம் குழந்தைங்க பெண் பிள்ளைகளுக்கு சடங்கு, கல்யாணத்துக்கு முன்னாடி வைக்கக்கூடிய ட்ரே, இப்படி இந்த கடையில் சொல்லிக்கிட்டே போகலாம். இதுதான் இல்லை, எல்லா வகையான கிஃப்ட் ஆர்டிகளும் வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியுது பாரு, பேக்ஸ் எல்லாம் உங்களுக்கு கல்யாணத்துக்கு தேவையான தாம்பூல செட்டு பேக்ஸ் எல்லாம் கூட இங்கேயே அவங்க சொன்னீங்கன்னா அவங்க கரெக்டாக ஆர்டர் எடுத்து அழகாக உங்களுக்கு பிரிண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. மாலை ஐட்டங்கள், தட்டுகள், சீர்வரிசை தட்டு, கண்ணில் பார்த்தா எதை வாங்கலாம் எதை விடலாம்னு தெரியல, அவ்வளோ ஐட்டங்கள் வந்து இந்த இடத்துல வச்சுருக்காங்க. ப்ளஸ் சாமி படங்களும் வச்சுருக்காங்க. நிச்சயமாக ஒரு முறை நீங்கள் உள்ளே வந்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு தேவையான எல்லாத்தையுமே ஒரே இடத்துல வந்து நம்ம எடுத்துட முடியும். இந்த கடையை நாம் மிஸ் பண்ணக்கூடாது. அவ்வளோ ஒரு அழகான ரம்மியமான கடை. அங்கே கடையில் அம்மா இருக்காங்க. அம்மா வணக்கம்மா.
வணக்கம் வணக்கம்.
இந்த கடையில் எல்லா வகையான பொருட்கள் இருக்கு இல்லைங்கம்மா?
இருக்குங்க.
சகாயமாக மக்களுக்கு கொடுக்கலாம் இல்லைங்கம்மா?
விலை குறைவான விலையில தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். பர்சன்டேஜ் கணக்குலையும் கொடுக்குறோம். அதிகமாக எடுக்கிறவங்களுக்கு ஒரு இதாக கொடுக்குறோம். பை கிஃப்ட்டுக்கு பை கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கினாலும் இருபது ரூபாய்க்கு வாங்கினாலும் ஒரு பை முப்பது ரூபா பை வந்து கிஃப்டாக கொடுக்குறோம் நாங்கள்.
ரொம்ப நன்றிங்கம்மா. இந்த மாதிரி ஒரு அருமையான கடையை நம்ம சப்போர்ட் பண்ணணுங்க. இது கரெக்டாக நம்ம ஒய்எம்ஆர்பட்டி குளத்துக்கு பக்கத்தில் இருக்குது. இந்த கடைக்கு நாம் அவசியம் வருவோம். நன்றிகள் பல.